முள்ளங்கி என்பது உலகம் முழுவதும் பரவலாக அறியப்பட்ட ஒரு முக்கியமான கிழங்கு வகையாகும். முள்ளங்கி என்பது ஐரோப்பா மற்றும் ஆசியா பகுதிகளில் தோன்றிய ஒரு முக்கியமான கிழங்கு வகையாகும். இதன் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. பழங்காலத்தில் மக்கள் முள்ளங்கியை உணவாக மட்டுமல்லாமல் மருந்தாகவும் பயன்படுத்தினர். அதன் ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ பண்புகள் காரணமாக பல சமுதாயங்களில் இது முக்கிய இடம் பெற்றது. காலப்போக்கில் முள்ளங்கி உலகெங்கிலும் பரவலாக பயிரிடப்பட்டு பல்வேறு உணவு வகைகளிலும் சேர்க்கப்பட்டது. இன்றும் அதன் வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக முள்ளங்கி பலரது வாழ்க்கையில் ஒரு அத்தியாவசிய பகுதியாக உள்ளது. தமிழ்நாட்டில் முள்ளங்கி பல்வேறு பாரம்பரிய உணவுகளில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. சாம்பார், ரசம் மற்றும் சுண்டல் போன்ற உணவுகளில் முள்ளங்கி பயன்படுத்தப்படுகிறது. இது அந்த உணவுகளுக்கு தனித்துவமான சுவையையும் வாசனையையும் வழங்குகிறது. குறிப்பாக சாம்பாரில் முள்ளங்கி சேர்க்கும் போது அதன் மெல்லிய சுவையும் மென்மையும் உணவுக்கு சிறப்பாக அமைவதாகும். ரசத்தில் முள்ளங்கி சேர்க்கும் போது அது சுவையை அதிகரிக்கிறது. முள்ளங்கியின் இலைகளும் ஊட்டச்சத்து மிகுந்தவை. அவை இரும்புச்சத்து, வைட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து அதிகம் கொண்டுள்ளதால் உடல் நலத்திற்கு பயனுள்ளதாகும். பார்த்ததற்கு நன்றி. மேலும் அற்புதமான உள்ளடக்கத்திற்கு லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.